Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி மேலே வந்து செம கோவத்தில் இருக்காப்புல நம்ம ஆதி. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து உள்ளே வராங்க. ரூமுக்குள்ளே வந்தோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறான். ஆதி வாங்க சமைச்சு வச்சுட்டேன் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து பேசுகிறது எதையுமே ஆதி வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆஃபீஸில் ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கு போல் ரெண்டு பேருக்கும். உடனே வந்து இங்கே ஆதி என்ன நான் பேசுகிறது கேட்குதா கேட்கலையா அப்படின்னோடனே தலானி எல்லாத்தையும் டக்குன்னு ஆதி வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னே தலானி எல்லாத்தையும் தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டோன்னே வந்து என்ன ஆதி பண்ணிகிட்டு இருக்கீங்க சின்ன பிள்ளை மாதிரி அப்படின்னோடனே, பேசாதீங்க பாரதி, உங்ககிட்ட எனக்கு பேச துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு ஆதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன ஆதி இப்படி சொல்கிறீங்க, ஆமாம் நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு ஆதி கேட்க ஆரம்பித்தோடனே பாரதி வந்து என்ன ஆதி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னோடனே, பின்ன என்ன பாரதி ஆஃபீஸில் வந்து என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல அப்படின்னோடனே, ஆதி நான் சொல்கிற தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னோடனே, பாரதி நான் ஒன்று சொன்னால் முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அந்த ஸ்வேதா வந்து உங்களை வந்து அவ்வளோ அசிங்கமாக வந்து திட்டுறா ஆஃபீஸில், என்னால் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி, எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆதி ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஆஃபீஸில் வந்து நீங்கள் எனக்கு பாஸ், அதனால் ஸ்வேதா எது பேசினாலும் நான் அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப், அதனால் நான் கொஞ்சம் அனுசரித்து தான் போய் ஆகணும். என்ன பாரதி இப்படி சொல்கிறீங்க, தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து அவள் பேசுகிறது எப்படி பொறுத்துக்க முடியும் அப்படின்னா, ஆதி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுன்னா அதுக்காக சில விஷயங்கள் வந்து பொறுத்து தான் ஆகணும் அப்படின்னோடனே, எனக்கு உங்கள் பேச்சே பிடிக்கல, அது நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு மறுபடியும் ஆதி கேட்டோன்னே, என்ன ஆதி திரும்ப திரும்ப நான் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு இடுப்பில் பாரதி கை வச்சுக்கிட்டு, நான் வந்து நீங்கள் ஆசையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட உங்கள் ஒய்ஃப், ஆஃபீஸில் தான் நீங்கள் சொன்ன விஷயத்த வந்து நான் கேட்கல, மற்றபடி வீட்டில் நீங்கள் எது சொன்னாலும் நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஆதி வந்து அப்படியா, கையில் இருந்த ஃபோனை தூக்கி பெட்டில் போடுறாப்புல போட்டுட்டு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியா நிஜம்லேயே நான் எது கேட்டாலும் கொடுப்பீங்களா அப்படின்னோடனே, என்ன ஆதி பேசுகிறீங்க, வாங்க முதல்ல பசிக்கு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ பாரதி வந்து ஹக் பண்ணுறாப்புல நம்ம ஆதி ஹக் பண்ணிட்டு கிஸ் பண்ணலான்ட்டு வராங்க. வந்தோடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி என்னை முதல்ல விடுங்க, முதல்ல பசிக்குது சாப்பிட போகணுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, பின்ன என்ன பாரதி, நான் சொன்னால் நீங்கள் வந்து ஏன் கேட்க மாட்டேறீங்க, முதலாளியாக வந்து என் பக்கத்தில் ஒரு சேரை போட்டு விட்றேன், நீங்கள் உட்காந்து அந்த ஸ்வேதாவை வந்து வெளுத்தெடுப்பீங்களா, இல்லை அவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு அவகிட்ட வந்து நீங்கள் திட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, இதை பார்த்தா எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, விடுங்க ஆதி, எல்லாம் கொஞ்ச நாளில் சரியாக போயிடும் அப்படின்னு பாரதி சமாதானப்படுத்துகிறாங்க நம்ம ஆதியை.